இனிமையான POSITIVE TONIC FOR LIFE நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். உலகத்திலே விருந்தோம்பல் பண்பு யாருக்கு அதிகம்னு கேட்டா தமிழர்களுக்கு தான் அதிகம்னு சொல்லுவாங்க. சமீப காலமா இந்த விருந்தோம்பல் பண்பு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வருது. இன்னைக்கு அவசர காலகட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசுறதுக்கே நேரம் இல்லை. ஒருத்தர் வீட்டுக்கு வரதில்லை, இன்னொருத்தர் விரும்புறதே இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த விருந்தோம்பலை நிச்சயமா நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி ஒரு முயற்சி தான் இந்த காணொலி. அதாவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களா வராங்க, அவங்க நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய சொந்தமா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், தூரத்து சொந்தமா இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் அவங்க நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள். அப்படிப்பட்ட விருந்தினர்களை உபசரிக்கிறதுக்கான எட்டு அடிப்படை செயல்பாடுகள் இருக்கு. அந்த எட்டு அடிப்படை செயல்பாடுகளை நிச்சயமா நீங்க விருந்தினரா வரவங்களுக்கு செய்றீங்களான்றத யோசிச்சு பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போய் அது என்ன எட்டு செயல்பாடுகள்ங்கிறத பார்க்கலாம். விருந்தினர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள் வர முதல் செயல்பாடு, முதல்ல அவங்கள வாங்கன்னு வரவேற்கணும். இதுதான் முதல் பண்பு. அவங்க வந்து வாசல் கிட்ட நிக்கிறாங்க, கேட்டு கிட்ட நிக்கிறாங்க, பெல் அடிக்கிறாங்க. நீங்க கதவை திறந்துட்டு வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல நீங்க சொல்லணும். உள்ள வாங்க அப்படிங்கிற வார்த்தை இல்லாம விருந்தினர்கள் கிட்ட நீங்க பேச ஆரம்பிக்கவே கூடாது. ஏன்னா உள்ள வாங்கங்கிறது ஒரு அடிப்படை மரியாதையான குணம். விருந்தோம்பலோட முதல் விஷயமே வீட்டுக்குள்ள வாங்கன்னு அவங்கள அழைக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முதல் செயல்பாடு. வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள் வர ரெண்டாவது செயல்பாடு, அவங்களுக்கு உட்காரத்துக்கு ஒரு நாற்காலியோ இல்ல ஸ்டூலோ கொடுத்துட்டு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும். வீட்டுக்குள்ள வந்த அடுத்த நொடியே அவங்களுக்கு குடிக்க தண்ணியும் உட்காரத்துக்கு சேரோ ஸ்டூலோ கொடுக்கணும். இது நம்ம முக்கியமா செய்ய வேண்டிய ரெண்டாவது செயல்பாடு. வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள் வர மூன்றாவது செயல்பாடு. மூணாவது செயல்பாடு என்னன்னா, நம்ம அவங்க வந்துகிட்டு இருக்கும்போது ஒருவேளை டிவி பார்த்துட்டு இருந்தோம்னா டிவி சவுண்டை சின்னது பண்ணணும், இல்ல டிவி ஆஃப் பண்ணிடணும். அதாவது மற்ற சத்தங்களை நிறுத்திட்டு, ஏதாவது பாட்டு கேட்டிருந்தா அந்த பாட்டையை நிறுத்தணும். நிறுத்திட்டு அவங்கள நம்ம கவனிக்கிறோம், அவங்கள நான் வந்து நம்ம வந்து உபசரிச்சு உள்ளுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட நம்ம வந்து பேச தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்துற மூணாவது செயல்பாடு தான் டிவியோட சவுண்டை நிறுத்துறது, பாட்டோட சவுண்டை நிறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள்ல வர நான்காவது செயல்பாடு. இந்த நான்காவது செயல்பாடு என்னன்னா, ஒருவேளை அது டிஃபன் டைமோ இல்ல லஞ்ச் டைமோ இல்ல டின்னர் டைமோ, சாப்பாடு நேரத்துல வந்தாங்கன்னா சாப்பிட்டீங்களா, கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லணும். அதாவது சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது மட்டும் இல்லைங்க, ஏதாவது கையில கொண்டு வந்தா அவங்களுக்கு சாப்பிடவும் கொடுக்கணும். இது நிச்சயமா முக்கியமான செயல்பாடு. வந்திருக்கிறவங்க பசியில கூட வந்திருப்பாங்க, பசி இருந்தும் பசி இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் நாம ஒருவேளை சாப்பாடு டைம் வந்தா சாப்பிடுங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிட்டுருந்தா என்னன்னு சாப்பாடு விஷயத்த நிச்சயமா நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க பசியில வந்திருக்கலாம், தவிர்க்க முடியாத காரணத்தினால இங்க சாப்பிட முடியாம கூட இருந்திருக்கலாம். அவங்களே வாயை திறந்து நான் சாப்பிடட்டுமான்னு கேட்க மாட்டாங்க. நம்ம தான் வந்த விருந்தாளிகளை உபசரிச்சு சாப்பிட்றீங்களா, இந்தாங்க கொஞ்சம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லணும். சாப்பாடு வேண்டாம்னு சொன்னாங்கன்னா வேற ஏதாவது அவங்களோட பசியை குறைக்கிற மாதிரியான விஷயங்களா நம்ம கையில கொடுக்கணும். ஒரு பழத்தை கட் பண்ணி கொடுக்குறோம், ஏதாவது அவங்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட உபசரிப்பு தான் அடுத்த முக்கியமான உபசரிப்பு. வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகளை வர ஐந்தாவது செயல்பாடு, எனக்கு தெரிஞ்சு இந்த ஐந்தாவது செயல்பாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைமுறையில இருந்ததா எனக்கு ஒரு ஞாபகம். அதாவது வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாலும் நண்பர்கள் வந்தா கூட பல நேரங்கள்ல அவங்களுக்கு மாற்று உடை கொடுப்போம். நீங்க வந்து பேண்ட்ல வந்தாங்கன்னா ஏதாவது வேஷ்டி கொடுப்போம். இது மாதிரி மாற்று துணிகளை கொடுப்போம். அதாவது இது எதை உணர்த்துதுன்னா, நீங்க நீண்ட நேரம் எங்க வீட்டுல இருந்து தங்கிட்டு எங்க கூட வந்து நேரத்தை கழிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி. இப்ப அந்த பழக்கம் ஏகப்பட்ட இடங்கள்ல அழிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் சிலர் அதை வந்து பின்பற்றி வராங்க. அதாவது வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கணும், இந்தாங்க வேஷ்டி கட்டிக்கங்க, இந்த லுங்கியை கட்டிக்கங்க அப்படின்னு அவங்களுக்கு மாற்று துணி கொடுக்கறதன் மூலமா அவங்க நம்ம வீட்டுல ரொம்ப நேரம் இருக்கிறத நம்ம விரும்புறோங்கிறத உணர்த்துற விஷயம். வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள் வர ஆறாவது செயல்பாடு. இந்த ஆறாவது செயல்பாடும் கிட்டத்தட்ட இப்ப வழக்கொழிந்து போன ஒரு விஷயம்தான். எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைமுறையில இருந்த பழக்கம் தான். இப்ப ரொம்ப ரொம்ப சொற்பமான பேர் தான் இதை பின்பற்றி வராங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உறவினர் விருந்தாளிகள் இருக்காங்க, ரொம்ப தூரம் அவங்க பயணப்பட்டு போகணும், வழியில இறங்கி எங்கேயும் சாப்பிட முடியாத சூழல் இருக்கலாம், அவங்க கூட குழந்தைகள் வந்திருக்கலாம். அப்ப எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடை பேக் பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் சிலருக்கு அந்த பழக்கம் இருக்கு. இது ஒரு நாலு இட்லியோ இல்ல ஒரு சாதமோ பிசைஞ்சு அவங்களுக்கு ஒரு டப்பால போட்டு கொடுப்பாங்க. போற வழியில ஒரு வேளைக்கு சாப்பிட்டுக்கங்கன்னு. இது எவ்வளவு பெரிய செயல்பாடு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி அவங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் பசியில இருக்கக்கூடாதுங்கிற உயரிய எண்ணம் இருந்தா மட்டும்தான் இந்த செயல்பாடை செய்ய தோன்றும். வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள் வர ஏழாவது செயல்பாடு. ஒருத்தர் வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க, நம்ம கூட பொழுதெல்லாம் கழிச்சுறாங்க, அவங்க கிளம்புறாங்க. கிளம்புன உடனே சரின்னு டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு கதவை சாத்திடக்கூடாது. வெளி கேட்டு வரைக்கும் போய் அவங்க அந்த தெருமுனைக்கு போய் இறங்கி, இப்பெல்லாம் வந்து கேபு ஆட்டோன்னு ஏறுறாங்களே, அந்த ஆட்டோ ஏறுற வரைக்கும் அந்த கேபு ஏறுற வரைக்கும் அவங்க கூட இருந்து அவங்கள வழி அனுப்பிட்டு வரணும். இது வந்து மிகப்பெரிய உயரிய பண்பு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதவை அடிச்சு சாத்திடுறாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது. அதாவது கேட் வரைக்கும் ஒருவேளை நடந்து போய் பஸ் ஏறுறாங்கன்னா அந்த வெளி கேட் வரைக்கும் வந்து அந்த தெருமுனை வரைக்கும் டாட்டா காட்டின பல பேரெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இதுதான் முக்கியமான உபசரிப்பு. அதாவது அவங்கள வர வரைக்கும் நீங்க எவ்வளவு வரவேற்கிறீங்களோ அது மாதிரி அவங்க கிளம்பி போற வரைக்கும் அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற உணர்த்துற ஒரு விஷயம். உங்க வீட்டுக்கு வந்ததை நினைச்சு அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான நினைவுகளா அவங்களோட மனசுக்குள்ள இருக்கும். வீட்டுக்கு வருபவர்களை உபசரிக்கும் எட்டு செயல்பாடுகள்ல வர எட்டாவது செயல்பாடு. பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இது சாத்தியம் இல்லை. ஆனா இப்ப இந்த செயல்பாடு சாத்தியம். அது என்னப்பா பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி சாத்தியம் இல்லைன்னா, ஒரு விருந்தாளி நம்மளோட உறவுக்காரங்க அவங்க ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்கன்னா அப்பெல்லாம் தொலைபேசி கிடையாது, கைபேசி கிடையாது. அப்போ வந்து ஃபோன் பண்ணிலாம் சொல்ல முடியாது. அவங்க ரீச் ஆயிருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். லெட்டர் எழுதும் போது தான் நான் இத்தனை மணிக்கு சேர்ந்தேன், மறுபடியும் சந்திக்கும் போது இவ்வளவு சங்கடங்கள்லாம் தாண்டி வந்து சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கிட்ட மொபைல் ஃபோன் இருக்கு. அதனால நான் ஒரு நான்கு மணி நேரம் அவங்களோட பயணம் இருக்கு அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்களா, வழியில உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா, உங்களுக்கு நாங்க வந்து சாப்பாடு கட்டி கொடுத்தோம்ல, அந்த சாப்பாடு நல்லா இருந்ததா, உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அது கரெக்டா இருந்ததா இல்ல குறைவா இருந்தா அப்படின்னு விசாரிக்கணும். அதாவது அவங்கள எந்த அளவுக்கு மதிக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய உபசரிப்பு இருக்குங்கிறது இந்த கடைசி செயல்பாடு வரைக்கும் இருக்கணும். நிச்சயமா இந்த எட்டு செயல்பாடுகளை பின்பற்றணும். பின்பற்றியே வரலனாலும் தயவு செய்து அதை தொடங்குங்க. அடுத்த தலைமுறைக்கு இதை சொல்லிக் கொடுங்க. தமிழன் அப்படிங்கிறவன் விருந்தோம்பல்ல முதன்மையானவன் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னா அடுத்த தலைமுறைக்கு இத்தனை செயல்பாடுகளையும் கற்றுக் கொடுங்க. நாம செஞ்சாதான் நம்ம பிள்ளைகளும் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. மறுபடியும் உங்களை ஒரு சூப்பரான ஒரு அருமையான வீடியோல வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி. ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூப் சேனல்ல POSITIVE TONIC FOR LIFEனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.